ஜீவா டுடே நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திராவிட கழக பேச்சாளர் அதிரடி அன்பழகன் அவர்கள் இணைந்துள்ளார். ஐயா வணக்கம். ஐயா முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து அந்த குரல் எழும்பிக்கிட்டு இருந்தது, தெற்கு தேய்கிறது வடக்கு வளர்கிறது அப்படின்ற குரல்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுமே வந்து எல்லா மாநிலங்களும் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சித்தராமையா வந்து இந்திய அரசு, மத்திய அரசு வந்து தென்னிந்தியாவை வஞ்சிக்கிறது, கர்நாடகாவுக்கு நிதியை வந்து குறைவாக ஒதுக்குகிறது, பாரபட்சம் காட்டுதுன்னு ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பினராயி விஜயன் நேற்று நடத்திருக்கிறார். இதில் தமிழகத்திலிருந்து PTR Palanivel Thiagarajan அவர்கள் போய் கலந்து ஒரு காட்டமான பதிவை வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இப்போது இந்த குரல் வந்து தென்னிந்தியா முழுமைக்கும் எழுகிறது இல்லை, இது எப்படி பார்க்குறீங்க?
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று தொடக்கத்தில் இருந்த குரல் இப்போ கொஞ்சம் மாறுபாடு அடைந்து தெற்கு விட வடக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனை பரவலாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதற்கான வடக்கே இருந்தவர்கள் வடக்குக்கான சில நலக்காரியத்தையும் செய்து மதவெறியை மையப்படுத்தி இருந்தார்கள். தொடக்கத்தில் மத உணர்வை பயன்படுத்தினார்கள். கொஞ்சம் வளர வளர இப்போது மக்கள் நலத்தை முற்றிலுமாக வடக்கே பூட்டிவிட்டு மதவெறி மதவாதத்தை வைத்தே வடக்கே ஆட்சி செய்யக்கூடிய அரசியல் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை பிஜேபி கையில் எடுத்திருக்கிறார்கள். ஒரு 15-20 ஆண்டு காலமாக அதை அவர் கையில் எடுத்தவருடைய விளைவு அங்கே ரொம்ப பெரிய அளவிற்கு நலத்திட்டங்கள் எதுவுமே போய் சேரவில்லை. அந்த ஆட்சிகள் அங்கே இல்லை. பிஜேபி எப்போது அங்கே தலை தூக்கியதோ ஆளத் தொடங்கியதோ அதிலிருந்தே அந்த மக்களுக்கு சமூக நீதியோ இடஒதுக்கீடோ கல்வியோ மற்ற மனித உரிமையோ சமத்துவமோ ஏற்படாமல் அவர்களை அப்படியே வைத்து இவர்கள் சவாரி செய்து கொண்டிருந்தது ஆதிக்க சக்தி, ஆரிய சக்தி. ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை. தொடக்கத்திலேயே தெற்கு தேய்கிறது என்ற எண்ணத்தோடு திராவிட இயக்கம், தந்தை பெரியார், நீதி கட்சி, அதனுடைய நீட்சியாக திராவிட இயக்கம் மிக வேகமாக பல்வேறு திட்டங்களை தீட்டி போராடி இன்றைக்கு நிமிர்ந்து நிமிர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. எனவே இது ஒன்றும் வடக்கே இருக்கக்கூடியவர்கள் நமக்கு அளித்த ஒன்றும் போட்ட பிச்சை இல்லை, அவர்கள் வாழ வழிகாட்டியதல்ல. நாம் பெரிய அளவிற்கு இங்கே போராடி திராவிட இயக்கம் நிலைநாட்டி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த நிலை வடக்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பயன்பட வேண்டும். வட மாநிலங்களும் இந்த திராவிட மாடல் அதை பயன்படுத்த வேண்டும், பயன்பெற வேண்டும் என்கின்ற சிந்தனை நம்மை போன்ற இங்கே தென் மாநிலங்களுக்கும் இருக்கிறது. வடக்கே இருக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டும் என பல கட்சிகள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற அந்த ஒற்றுமையின் கீழ் ஒரு உடைக்கின் கீழ் வந்திருக்கிறது, பாராட்டத்தக்கது.
இல்லை, இந்தியா கூட்டணியிலிருந்து பேசுகிறாங்கன்னா தென்னிந்திய முதல்வர்களும் இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களும் தானே அதை பேசுகிறாங்க. வடக்கே இருந்து ஒரு குரலும் அப்படி எழும்பலல்ல.
வடக்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரல் ஓரிரு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில், பிஜேபி அல்லாதவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அந்த எண்ணம் வந்திருக்கிறது.
இது ஒன்று சேர வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக சில பல மாற்றங்களோ அங்கு உள்ள தேர்தல், மாநில தேர்தல் மற்ற நிலையில் கொஞ்சம் வேறுபாடு இருக்கலாம். ஒரு பெரிய 27 28 கட்சியை வைத்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தன்மையில் கொஞ்சம் சுருதி பேதங்கள் அங்கங்கு வரக்கூடும். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி அதுதான் பிஜேபி என்கின்ற மதவாதத்தை, மதவெறியை, சமூக நீதிக்கு எதிரான மாநில உரிமையை பறிக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்ற எண்ணத்தில் இந்த கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், ஒரு கருத்தில் இருக்கிறார்கள் என்பதில் ஒன்றும் மாறுபாடு இல்லை.
இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை தென்னிந்தியா இருக்கட்டும், ஓரளவு வந்து கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் வந்து முன்னேறுக்குங்கிறத நீங்கள் வந்து மறுக்கலை, ஒத்துக்கிறீங்க. ஆனால் அதே தான் அவங்களும் வாதமாக வைக்கிறாங்க. அப்போது தமிழ்நாடாக இருக்கட்டும் தென்னிந்தியா இருக்கட்டும் வளர்ந்துருக்குன்றீங்க. அப்போது வளராத மாநிலங்களுக்கு நிதியை வந்து பகிர்ந்தளிக்கிறப்போ எங்களுக்கு குறைவாக இருக்குது, பாரபட்சம் காட்டுறீங்கன்ற குற்றச்சாட்டு எழுப்புறாங்கல்ல.
அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுப்பதிலோ யாரும் மறுக்கவில்லை. கொடுப்பதற்கு இருக்கிறது, தாராளமாக கொடுக்கலாம். அதற்காக கொடுக்கவே உங்களுக்கு மாட்டேன்னு சொல்வது சரியா? அதாவது ஒருவர் வளர்ந்திருக்கிறார், ஒருவர் வளராதிருக்கிறார்னா அந்த வளர்ந்திருக்கக்கூடியவரோடு இவரை சேர்த்து வளர்க்க தான் முயற்சியை தவிர வளர்ந்திருக்கிறவரை சாகடித்து விட்டால் இவர் வாழ்ந்து விட்டு போவார்னு சொல்வதா? அவர் வளர்ந்திருக்கிறார், ஒருவர் முதல் மதிப்பெண் பெறுகிறார் என்று சொன்னார். அந்த முதல் மதிப்பெண் பெறக்கூடியவருக்கு விட இவர் ஒரு மதிப்பெண் கூட வாங்கி இவர் வர வேண்டும் என நினைப்பது வேறு. அந்த உயர் மதிப்பெண் பெறுகிறார் இல்லை, முதல் மதிப்பெண், அவரை தேர்வுக்கு வராமலேயே வருகின்ற போது வண்டியை விட்டு தட்டி கீழே உள்ள செய்வது மிக முக்கியமான பணியா? அவரும் இப்போ தேர்வு எழுத வேண்டும், இவரும் தேர்வு எழுத வேண்டும். ஆனால் அவரளவுக்கு இவரும் படித்து வர வேண்டும் என்பதற்கு பயிற்சி கொடுங்கள், முயற்சி எடுங்கள். அதற்காக ஏற்கனவே வளர்ந்தவர்களை அடித்து விடுவதா, ஒழித்து விடுவதா?
இல்லை, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நாங்கள் ஒன்றும் மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து முடிவெடுக்கலை, ஃபினான்ஸ் கமிஷன் வந்து எங்களுக்கு ஒரு அறிக்கையை கொடுக்குது, இவங்க உங்களுக்கு இவ்வளோ நிதியை ஒதுக்குங்கன்னு, அதன்படி தான் நாங்கள் வந்து ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்கிறேன்.
அதற்குத்தான் இந்திய கூட்டணியில் வைக்கிற ஒரு முக்கியமான பதிவு மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி. அவங்க சொல்கிறாங்கல்ல குழு, அந்த குழுவில் யார் இருக்கிறா? தமிழ்நாட்டு சார்பாக யார் பிரதிநிதி? கேரளாவுக்கு யார் பிரதிநிதி? ஆந்திராவுக்கு யார் பிரதிநிதி? கர்நாடகத்துக்கு யார் பிரதிநிதி? எந்த மாநிலத்திற்கு எவ்வளோ ஒதுக்க வேண்டும் என சொல்லக்கூடிய அந்த குழுவில் எல்லா மாநிலமும் அவருடைய ரெப்ரசன்டேஷன் இருக்க வேண்டாமா? உங்களுக்கு தேவையான 4 பேர் வச்சுக்கிட்டு நீங்களே கதையை முடிச்சுக்கிட்டு கணக்கு போட்டு கையெழுத்து போட்டு போனாக்க அதை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அவர் சொல்வதை ஒத்துக்கொள்வோம். ஒரு பொதுவான ஒரு குழு இருக்க வேண்டும். அந்த குழு வந்து மதிப்பீடு செய்ய வேண்டாம். ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து பெறக்கூடிய தொகையில் 26 பைசா திருப்பி தருகிறார்கள். ஒரு ரூபாய் பெறக்கூடிய கர்நாடகத்திற்கு 16 பைசா தருகிறார்கள் என்றால் இது என்ன வளர்ந்து முதிர்ந்து முற்றி சேச்சுரேட்டட் கண்டிஷனுக்கு போய்விட்டதா தமிழ்நாடோ கர்நாடகமோ கேரளாவோ? இல்லை, அப்படி என்ன பெரிய அளவுக்கு வளர்ந்து முடிந்து விட்டோம்?
கொடுக்க வேண்டிய பணம் என்ன? அதுக்கு இவ்வளவு குறைவாக கொடுக்கணுமா? 1/4, நாலில் ஒரு பகுதி வர வேண்டுமா? அவர்களுக்கெல்லாம் வந்து கூட கொடுக்குற அளவுக்கு யார் அங்கே செய்ய வேண்டாம் என்று சொன்னார்? இப்போ நிவாரணம் சரி, நிவாரணம் இருக்குது, நிவாரணத்தை சரியாக கொடுக்கணுமா இல்லையா? புயல் நிவாரணம், வெள்ள நிவாரணம் இருக்குது, சரிங்க. அப்போ வந்து அது சரியாக கொடுக்கணும்ல, கேட்காமலேயே கொண்டு கொட்டுறீங்க கோடியே. இங்கே வந்து ஒரு குழு இல்லை, ரெண்டு குழு மதிப்பீடு செய்கிறது, மாநில குழு, ஒன்றிய குழு. மதிப்பீடு செய்து இவ்வளோ ரூபா பணம் வேணும்னு கேட்குறாங்க. 5000 கோடி ரூபாய் கேட்டார்கள் தொடக்க பணிக்கு, 450 கோடி ரூபாய் கொடுத்தார்கள். அதற்கு பிறகு 37,000 கோடி தேவை என சொன்னார்கள். தமிழ்நாடு மாநிலமே வெள்ளப்பெருக்கெடுத்த நேரத்தில் தரலை. அடுத்து தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு மேற்பட்ட அளவிற்கு இந்த நிவாரணத்துக்கு தேவைப்படுகிறது சொல்கிறார்கள். ஒன்றுமே தர முடியாதா? ஒரு பைசா கூட தர முடியாதா? அது என்ன அந்த அளவுக்கு என்ன வளர்த்து பணம் என்ன கொட்டி கிடக்கிறதா? எல்லாம் தான் அதான் கேட்கிறார். உங்கள் அப்பா விட்டு பணமா என்று கேட்டால் அப்படி சொல்லலாமா என்று கேட்கிறார். அப்பா விட்டு பணமான்னு இவர் சும்மா கேட்கலையே. ஏடிஎம்மில் நினச்சப்பெல்லாம் போய் எடுக்கிறது நம்ம சொந்த பணத்தை எடுக்கலாம். அப்பா பணத்தை கூட அப்பா ஏடிஎம் கார்டோட நம்பர் தெரிஞ்சு தான் எடுக்கலாம். இல்லாட்டாக்க எல்லோரும் போய் அப்பா எங்கள் அப்பா ஏடிஎம்னு போய் எடுத்தால் எடுக்க ஏடிஎம் விடுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள்.
இல்லை, தொடர்ந்து இப்போ டிஆர் பாலுவாக இருக்கட்டும், பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட போது அவங்க வந்து கேள்வி எழுப்புறாங்க, நிதி ஒதுக்கப்படவில்லைன்ற அந்த கேள்வியை எழுப்பும்போது துறை சாராத அமைச்சர் எல்முருகன் வந்து கேள்வி பதில் சொன்னதாகவும் அதில் கோபமடைந்து நீங்கள் வந்து அன்ஃபிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை இது பண்ணி அது பெரிய சர்ச்சையாகுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால தான் பாலு வந்து இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையும் கிளம்புது.
அதாவது அவர் நம்முடைய அந்த உறுப்பினர் டிஆர் பாலு அவர்கள் பேசுகிறார். அவர் மட்டும் பேசியிருந்தாக்க வேறு. ராஜாவும் சொல்லுகிறாரே, ராஜா எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? இப்போ இவங்களுக்காண்டி எல்லாருமே வந்து கழுத்தில் நம்பர் கட்டி விடுற மாதிரி இந்தந்த உறுப்பினர் இந்தந்த ஜாதியை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? இது கேட்டதற்கும் அவர் அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துறாரு சொல்வதற்கு சம்பந்தம் உண்டா? முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற கதையே இல்லையா? அது தேவையாது. நான் இப்போ சொல்கிறேன், you are unfit என டிஆர் பாலு சொன்னார் அல்லவா, அது அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை மட்டுமல்ல, you are unfit என பிரதமரையே சொன்னதற்கு சமம். You are unfit என பிஜேபி கவர்மெண்ட்டே சொன்னதுக்கு சமம். அது ஒரு மாநிலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, செத்து கிடக்குறாங்க, வீடை காணோம், வாசலை காணோம். இவ்வளோ பாதிக்கப்பட்டதுக்கு வந்து வெல்ஃபேர் ஸ்டேட், மக்கள் நல அரசுனாக்க அந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய பணி செய்ய வேண்டாமா? மாநில அரசு அதுக்கு தர வேண்டிய தொகையை தர வேண்டாமா ஒன்றிய அரசு? நீங்கள் பணத்தையும் தர மாட்டேன்னு சொல்கிறீங்க. ரெண்டு கூட அறிக்கை கொடுத்தாங்க, எடுத்துக்கல. ஒரு அமைச்சர் வந்தார், ரெண்டு அமைச்சர் வந்தார், ரெண்டு ஒன்றிய அமைச்சர் வந்து பார்வையிட்டாங்க. இராணுவ அமைச்சர் வந்தார், நிதியமைச்சர் வந்தார், பிரதம அமைச்சர் வந்தார், ஸ்ரீரங்கத்துக்கு போனார், ராமேஸ்வரத்துக்கு போனார், தனுஷ்கோடிக்கு போனார். அங்கெல்லாம் என்ன மக்கள் என்ன ஜோதுக்கெல்லாம் படுத்து கிடக்கிறான்னு போனாரா?
போக நமக்கு மாறுபாடு இல்லை.
இல்லை, அந்த ஆய்வில் அவங்க என்ன கருதியிருப்பாங்கன்னா இது ஒரு பேரிடர் இல்லைன்னு கருதியிருப்பாங்க. அதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சொன்னாங்கல்ல, இது ஒரு பேரிடராக வந்து நம்ம இது பண்ண முடியாது, அப்படி அறிவிக்க முடியாதுன்னாங்கல்ல.
அப்போ அதாவது வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, வந்து பார்த்தாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க வாய்ப்பில்லை, இதுக்கு பேரிடர் என்று பெயர் இல்லை, எங்கள் அரசின் குழு இதை பேரிடராக ஏற்கவில்லை, எனவே உங்களுக்கு பணம் தருவதில் எந்த நியாயமும் இல்லை, நீங்கள்லாம் சாவுங்க, நீங்கள்லாம் பட்டினியாக போங்க, இதுதான் சரி அப்படி சொல்ல தயாரா? சரி, ஒன்றிய அரசாங்கம் ஒரு குழு அமைச்சாங்கல்ல, அவங்க வந்து சுற்றி பார்த்தாங்கல்ல, மிக கடுமையான அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது, மாநில அரசு சாதுரியமாக மிகச் சிறப்பாக இதை கை கொண்டிருக்கிறது, ஆனால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க வந்து நிவாரண நிதி கொடுத்தாங்கல்ல, இவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதான் ஒன்றுமே இல்லையே. அவங்க ஏன் வந்து இவ்வளோ நிதி கொடுக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க மத்திய அரசுக்கு? நீங்கள் பேரிடர்னு சொல்லுங்கள், இயற்கை பேரிடர்னு சொல்லுங்கள், என்னமோ சொல்லுங்கள், பணம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு உதவி பண்ண பணம் கொடுக்கணும்ல, அதை கொடுக்கணுமா இல்லையா? இதை தானே பேசினாங்க. டிஆர் பாலு பேசும்போது போய் நேரடியாக பார்த்தாங்கல்ல, குழுவே போய் பார்த்தாங்கல்ல, உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு இளைஞர் நல அமைச்சர் போய் பார்த்தார்ல, முதலமைச்சர் கடிதம் எழுதினார்ல, இவ்வளவு நடந்துச்சா இல்லையா? அப்புறம் இன்றைக்கி தான் அது ஒரு பெரிய பேரிடர் இல்லை, ஏன் பிரதமர் இவர் இராணுவ மந்திரி வந்தார் இங்கே பார்க்க, ஏன் நிதி மந்திரி வந்தார் இங்கே பார்க்க? பார்த்துட்டு அதனால் என்ன பலன்? கோயிலுக்கு போனார், உண்டியலில் பணத்தை போடாதீங்க, இது நடமாடு உண்டியலில் போடுங்கன்னு சொல்லிட்டு போனார். உண்டியலில் பணத்தை போடாதீங்க, நடமாடு உண்டியலில் போடுங்க அப்படின்னு அது ஒரு உண்டியல் மாதிரி தான் அந்த சைஸுக்கு நின்னார் பக்கத்தில். அப்போ என்ன பொருள்? அதாவது ஒரு கோரிக்கை வைப்பதற்கு கூட ஒரு முன்னாள் அமைச்சராக, கேபினட் அமைச்சராக, நெடுநாள் நாடாளுமன்ற உறுப்பினராக, திமுகவின் நாடாளுமன்ற குழுவுக்கு தலைவராக இருக்கக்கூடிய, ஐநா சபை வரையிலும் சென்று கருத்தை பதிவு செய்யக்கூடிய வல்லமை பெற்ற மாண்புமிகு டிஆர் பாலு அவர்களுக்கு ஒரு கருத்தை சொல்ல உரிமை இல்லையா? கோரிக்கை வைக்க உரிமை இல்லையா? ஏன் இடைமறிக்கலாம்? ஏங்க, எடை வீட்டில் அழக்கூட கூடாதா? எடை வீட்டில் அழுவதுக்கு கூட தடையா? நீங்கள் தான் கொடுக்கல, பேரிடர் இல்லை, இயற்கை பேரிடர் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் கருத்தை பதிவு பண்ண வேண்டாமா? அப்போ வந்து இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்லையா? இந்தியாவுக்கும் சேர்த்துருக்கீங்க தான் நிதி மந்திரி, ஏன் வந்தீங்க? என்னங்க கேட்க வேண்டியதானே அங்கே இருந்து? இல்லை, நான் வர்ற அளவுக்கு அங்கே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அப்படி இருந்திருக்கலாமே, ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாமே. தமிழ்நாட்டில் உள்ள பேரிடரை நான் பார்க்கிற அளவுக்கு ஒன்றுமில்லை என எங்கள் வட்டாரம் சொல்லுகிறது, எனவே நான் வந்து இங்கே இருக்கிறேன், பணமெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு எது நிதி கொடுக்க வேண்டும், ஏன் வரி கொடுக்க வேண்டும்? ஒரு மாநில அரசு தானே மக்கள் ஆளுது. நீங்கள் என்ன தனியாக ஒரு பள்ளிக்கூடம், நீங்கள் என்ன தனியாக ஒரு கல்லூரி, உங்களுக்கு என்ன தனியாக ஒரு யூனிவர்சிட்டி?
அதான் இவங்க நடத்துகிறாங்களே மாநில அரசு.
இல்லை, மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை நீ வந்து மாநிலமாக அதை பிரித்து பார்க்காதீங்க, இது ஒரு நாடு, நம்மளாம் ஒன்றா இது பண்ணணும், இந்த மாதிரி பிரிவினையை பார்க்காதீங்கன்றாரு. இதே பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா,
சூப்பராக சொல்கிறாரு. இது குஜராத்துக்கு முதல் மந்திரியாக இருந்தார்ல, அப்போ சொன்னாரா மாநிலம்னு பார்க்காதீங்க நாடுன்னு பாருங்கன்னா, உடம்புன்னு மூணுமே நம்ம பார்க்க ரெடி. இதை கையின்னு தானே சொல்லணும். கை அடி விட்டு போயிட்டா கையின்னு சொல்லாமல் உடம்பு அடி விட்டு போயிட்டா எங்கே பார்த்தாலும் டாக்டர் தடவிட்டு உட்காந்துருப்பாரா? ஏங்க என்ன பார்ட்டு? நாடு நாடு நாடுன்னு சொல்லுங்க, மாநிலம் என்ன மாநிலம் தானேங்க இருக்குங்க. India the union of states அப்படிதானே சொல்லப்படுது. மாநிலங்களினுடைய கூட்டு, மாநிலங்களினுடைய ஒன்றிணைந்தது தானே இந்தியா.
இல்லை பாஜகவினர் இது இந்த குற்றச்சாட்டே வைக்கிறாங்க, இங்கே தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் அந்த பிரிவினைவாதம் பேசிட்டு இருந்தாங்க, இப்போ ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து வட இந்தியா தென்னிந்தியான்னு ஒரு பிரிவினையை உருவாக்குறாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு.
இப்போ பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? பிரிவினையை உருவாக்குவது இப்போ அவங்க தான். இப்போ பிரிவினை யார் உருவாக்குறா? நாம் வந்து எல்லாம் இந்தியா முழுவதும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் அந்த கோணத்துலலாம் பார்க்குறோம். அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், நாங்கள் கேரளாவுக்கு எதுவும் செய்ய மாட்டோம் சொல்லாமல் இந்த காரியம் செய்கிறாங்கன்னு எதிரணி ஆளுகிறார்கள், எதிர்கட்சி ஆளுகிறார்கள். தேர்தல் வரைக்கும் எதிர் எதிர்கட்சிகள், ஆட்சி அமைத்த பிறகு ஓட்டு போடாதவர்களுக்கும் சேர்த்து தானே கவர்மெண்ட்டு. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு என்ன சொன்னார்? வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் முதல்வர், வாக்களிக்காதவர்களும் இவருக்கு வாக்களிக்காமல் நாம் விட்டுவிட்டோமே என்று வருந்த வேண்டிய அளவிற்கு நான் பணி செய்வேன். வாக்களிக்காதவர்களுக்கு எனக்கு வேண்டாதவர்கள் அல்ல, அனைவருக்கும் சேர்த்துத்தான் நான் முதல்வர் சொன்னார். அதான ஜனநாயகம், அதான ஒரு தேர்தலில் உள்ள முடிவினுடைய விளைவு, அதான ஒரு ஆட்சி பார்க்கக்கூடிய பார்வை. அதை விட்டுட்டு நீங்கள் குஜராத்துக்கு இருக்க போட்டு சொல்கிறீங்க. குஜராத்தில் பாதிக்கப்பட்டப்போ வந்து அது மட்டும் பேரிடரா? அது என்ன இயற்கை பேரிடரா? உடனே அள்ளி கொண்ட உடனே ஒன்று கொடுக்குறீங்க, கேட்காமலே கொடுத்தாங்களே. அதாவது அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும்பாங்க, சிரிக்கிற பிள்ளைக்கு கொண்டு கொடுத்தாங்களே. குஜராத்து அழுவே இல்லை, நெஞ்ச பதறிக்கிட்டு இருக்கோமே. தலைநகரமே திணறியதே, 4 மாவட்டம் தென் மாநிலம் அப்படி திணறியதே, எவ்வளோ கஷ்டம். அந்த 4 மாவட்டத்தில் வந்து பெரிய அளவுக்கு ஏற்பட்டப்பெல்லாம் என்ன செஞ்சாங்க? இன்னமும் செய்யலையே. இன்னமும் செய்யாமல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னாங்க. கீழே தள்ளியதை விட பள்ளத்தில் தள்ளியதை விட மண்ணை போட்டு மூடுவது மிகப்பெரிய கொடுமையே இல்லையா? பள்ளத்தில் தள்ளினதே கொடுமை, நீங்கள் தராததே கொடுமை, கேட்குறதே கொடுமைன்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களப்பா. கேட்குறதுக்கு நியாயமே இல்லையே, இது ஒன்றும் பேரிடரே இல்லையேன்னு சொன்னால் அப்போ இவ்வளோ ஊடகங்கள், இவ்வளோ பத்திரிகைகள், 2 ஒன்றிய அமைச்சர்கள், நாடு என்ன முதல்வர்லேருந்து அத்தனை அமைச்சர்களும் ஸ்பாட்லேயே இருந்து செஞ்சாங்களே நிவாரண பணிகள், இதெல்லாம் விவரம் கட்டதா, தேவையில்லாததா?
அப்போ அவங்க திட்டமிட்டு தான் அதை ஒதுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க.
மிகச்சிறப்பாக திட்டமிட்டு, இது வந்து சும்மா சாதாரண சொல்லக்கூடாது, மிக கடுமையாக திட்டமிட்டு நாங்கள் உங்களுக்கு செய்ய மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடாது, எதிரணியே இருக்கக்கூடாது. அதான ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழின்னு இப்போ ஒரு வாசகத்தை சொல்லிட்டு வர்றாங்கல்ல, இதோட நோக்கம் என்ன? யாரும் இருக்கக்கூடாது, ஒரே பார்ட்டி, அவங்க பார்ட்டி தான், ஒரே நாடு இந்த நாடு, ஒரே ராஷ்டிரம் இந்த ராஷ்டிரம், ஒரே மொழி சமஸ்கிருதம், ஒரே இனம் ஆரியா, முடிஞ்சுது. அதை நோக்கி போகிறாங்க. இப்போ என்ன முதல்வர் பிரதமர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? எதிர்கட்சிகள் தொடர்ந்து எதிர்கட்சியாகவே இருப்போம் என நடந்து கொள்கிறார்கள், நான் அவர்களுக்கு வாழ்த்துகிறேன் என்றார். விளையாடாமலேயே வெற்றி பெற பார்க்கிறார், களமிறங்காமலேயே வெற்றி அடைய பார்க்கிறார். ரொம்ப விவரமாக சொல்கிறார், தேர்தலே தேவையில்லை, நீங்கள் எப்போதும் நீங்கள் எதிர்கட்சியாகவே இருப்பீங்கிறார். அவருக்கு நாம் சொல்லுகிறோம், உங்களுடைய நிலை என்ன தெரியுமா? தேர்தலுக்கு பிறகு எதிரணிகள் இருப்பார்கள் என நீங்கள் ஒரு தேர்தலுக்கு முன்பே வாழ்த்து சொல்லுகிறீர்கள். உங்களுக்கும் தேர்தலுக்கு முன்பாகவே நாம் சொல்ல விரும்புவது, அவர்கள் எதிரணியில் இருக்க போகிறார்களா ஆளுமணியில் இருக்க போகிறார்கள் என்பது தேர்தல் முடிவு செய்யும். ஆனால் உங்கள் நிலைமை என்ன தெரியுமா? அந்த அவைக்கு வருகிற கடைசி வாய்ப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள். இனிமேல் நீங்கள் அவைக்கே வரப்போவதில்லை, அரங்கிற்குள்ளே உங்களுக்கு கிடையாது இனிமேல் வேலை.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவர் நீங்கள் ஒரு 100 தொகுதியாவது ஜெயிக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்றாரு.
அப்போ அவர் வந்து தேர்தலுக்கு நாமினேஷனே போட வேண்டாமே, எல்லாம் கடவுளுக்கு அனுப்பிடலாமா அப்ளிகேஷனை? இப்போ அவர் எல்லா அப்ளிகேஷனையும் நேரடியாக அங்கே அனுப்பிடுறது, அவர் தான் தெரியுமே எங்கே அனுப்பணும்னு.
இப்போ வந்த கருத்து கணிப்புகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைம்ஸ் நைவாக இருக்கட்டும், இந்தியா டுடேவாக இருக்கட்டும், எல்லாம் என்ன சொல்லுதுன்னா மீண்டும் மோடி தான் ஆட்சி அமைப்பாருங்குது. காங்கிரஸ் வந்து 70லேருந்து 100 இடங்கள் தான் பெறும் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லுது. இப்போ இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த பிரதமருக்கு வந்து திரும்ப உள்ளே வர்றதே சந்தேகன்ற மாதிரி எப்படி சொல்கிறீங்க?
அதாவது பல தேர்தல்களை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். எல்லாம் ஒரு பக்கம் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மக்களுடைய சிந்தனைக்கு ஒரு அமைதி புரட்சி மாதிரி அது பாட்டு நடக்கும். இவர்கள் நடத்தக்கூடிய எதிர் கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம், கவர்னர்களை ஆளுநரை வைத்து கொண்டு செய்யக்கூடிய அட்டகாசங்கள், மிகப்பெரிய பண முதலைகளுக்கு இவர்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கிற பல்லாயிரம் லட்சக்கணக்கான கோடி, மிகப்பெரிய அளவிற்கு இந்திய ஒற்றுமைக்கு எதிரான போக்கு, இடஒதுக்கீட்டையே சமூக நீதியை காலி பண்ணுற தன்மை, இதெல்லாம் வந்து நீர் பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 52 விழுக்காடு உயர்கல்வியிலே தமிழ்நாடு நம்பர் 1 ஸ்டேட்டு இந்தியாவிலேயே. அப்போ உங்களைப் போல் படித்த இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு தெரியாமல் இருக்குமா இது? வடக்கு வட மாநிலங்களில் இல்லைங்க, அவங்களாம் இவ்வளோ படிச்சிருக்காங்களே, நம்ம படிக்கலையே, அவங்களுக்கு இவ்வளோ வேலை கிடைக்குதே, நமக்கு கிடைக்கலையே. 50க்கு மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி இருக்குது. குஜராத்தில் எத்தனை இருக்குது, யூபியில் எத்தனை இருக்குது, பீகாரில் எத்தனை இருக்குது, மத்திய பிரதேசத்தில் எத்தனை இருக்குது, 500க்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரி. வடக்கே எவ்வளோ இருக்குது? இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரையிலிருந்து, சிவதாணு பிள்ளையிலிருந்து, டாக்டர் APJ Abdul கலாமிலிருந்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை யாரை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், வேர்ல்டில் கின்னஸ் ரெக்கார்டுங்கிற மாதிரி இருக்காங்கல்ல, அவங்களாம் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காங்க. அங்குள்ள இளைஞர்களுக்கு இதை பற்றி யாருக்கும் தெரியாமல் இருக்குமா? இன்றைக்கி வெளிநாடுகளில் பணி செய்கிறார்களே மருத்துவர்கள், பொறியாளர்கள், இவங்கெல்லாம் யார்? அதிகப்படியான பேர் யார்? 90 விழுக்காட்டினர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், கேரளாவை சேர்ந்தவர்கள். அப்போ நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு படிக்க இடம் இல்லையே, சமூக நீதி
இல்லை, அந்த விழிப்புணர்வு முதல்ல அவங்களுக்கு போயிருக்குமா? அவங்க ராமர் கோவில், இந்துத்துவா இப்படி தானே இருக்காங்க.
சரி போயிருக்குமான்னு கேட்குறீங்கல்ல. ஒரு 13 வயது பையன், 13 வயது பையன் வட மாநிலத்திலே பேசிய பேச்சை நீ கேட்டிருப்பீங்கல்ல. அந்த நிருபர் கேட்குற கேள்வி முடியலை, அதை விட ஸ்பீடாக வந்து முடிச்சு ஒரு பட்டனை போட்டோன்னா லைட் எரியும்னு சொல்லுவோம்ல, அவர் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பதில் ஸ்டார்ட் ஆகுது. 13 வயது, நன்றாக 8வது படிக்கிற மாணவன், எனக்கு ராமர் தேவையில்லை, கல்வி தேவை, எனக்கு ராமர் கோயில் தேவையில்லை, எனக்கு பள்ளிக்கூடம் தேவை, எனக்கு கல்லூரி தேவை. 13 வயசுக்கு வந்துருச்சுல்ல, ஓட்டு எத்தனை வயசுக்கு போடலாம்? 18. 13 to 18 இடையே என்ன எவ்வளோ பேர் இருக்கா? இந்த 13க்கே இவ்வளோ எஃபெக்ட்னாக்க 18 ரேஞ்சில் எவ்வளோ எஃபெக்ட்டு, 18 30 ரேஞ்சில் எவ்வளோ எஃபெக்ட்டு? ஆக அங்கே இருக்கக்கூடிய படித்த மாணவர்கள், படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள், இவர்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய தாக்கம் வரும்? அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறார் ஜெய்ராம் ஜெய்ராம்னு நாடாளுமன்றத்துக்குள்ளே உள்ள உங்களுடைய எம்பிக்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். இளைஞர் பெருமக்கள், இளம் பெண்கள், படித்த பட்டதாரிகள், வாலிபர்கள் அத்தனை பேரும் இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தருவார்கள். நிச்சயமாக நடக்கும். பிஜேபி நினைத்த அந்த அவருடைய வெற்றி என்பது தலைகீழாக மாறும். அதே போல் இந்தியா கூட்டணி இந்தியாவை காக்கும். அதான் இப்போ தேர்தலில் இந்தியாவை காக்க இந்திய கூட்டணி.
ஆனா இந்திய கூட்டணியே தன்னை காத்துக்குமான்னு தெரியலையே. நிதிஷ்குமார் போறாரு, மம்தா வந்து தனியா நாங்க தேர்தலை சந்திப்போன்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல போறாங்கல்ல.
அதாவதுங்க, ஒருவர் அவர் பலத்தை நம்பி இருக்கிறது தானே சிறப்பு.
அதானங்க சரி. அதை விட்டுட்டு அடுத்தவர் பலத்தை நம்பியா இருப்பது, அவங்க வந்து உடஞ்சி போயிட்டாங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம், அவங்க சேராமல் போயிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம், அவங்க வீட்டில் இலை விழுந்துட்டாங்க நம்ம பொழைச்சிக்கலாம், அவங்க வீட்டில் இடி விழுந்துட்டாங்க நம்ம வாழலாம், இப்படியா நினைப்பாங்க. இவர்கள்ட்ட ஒரிஜினாலிட்டி என்ன? உங்கள் ஒரிஜினாலிட்டி என்ன? எங்களுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் சிறப்பாக சொன்ன 40 விழுக்காடு ஓட்டை கூட பிஜேபி பெறவில்லையே. 60 விழுக்காடு பிஜேபிக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். இவருடைய நோக்கம் என்ன? விலைக்கு வாங்குவது, சண்டை மூட்டுவது, ஒரு கட்சியை ரெண்டாக்குவது, ரெண்டை மூணாக்குவது, மூணை நாளாக்குவது, நாளை நாசமாக்குவது. ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 25 கோடி ரூபாய் கொடுத்து எம்எல்ஏக்களை விலைபேச முயற்சித்தாரென ஆம் ஆத்மியினுடைய தலைவர் கெஜ்ரிவால் சொன்னாரா இல்லையா? இதான் இவங்க சொல்கிற 370 ஜெயிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வேறு ஒன்றும் இல்லை. பணம் கொடுத்து வாங்குறது, கட்சியை உடச்சி பார்க்குறது, பிரித்து பார்க்குறது. அப்புறம் வந்து இந்த துறைகள் 4-5 துறைகள் வச்சுருக்காங்கல்ல, சிபிஐ மற்ற இவங்களெல்லாம் விட்டு மிரட்டி இதை நம்பிக்கொண்டு தேர்தலில் இருப்பவர்கள் என்ன சொந்த பலமா? இது சொந்த காலா? இது தத்துவ ரீதியான போராட்டமா? நேரடியாக உங்கள் தத்துவத்தை காட்டுங்க. மறைமுகமாக இந்துத்துவாவை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு கோயிலை கட்டுவது பிரதமருக்கு, ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இருக்கக்கூடியவருக்கு தேவையா? செக்குலர். அவர் போய் கலந்துக்கிறது வேற. அப்படி அதில் கூட நீங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல தாழ்த்தப்பட்டவர் அப்படின்னு பார்க்குறாங்கன்னு. ஏன் வந்து முர்மு அவர்களை கூப்பிடல? இவரை விட பெரியவங்களாச்சே அவங்க. The first citizen of India என யாரை சொல்லுகிறார்கள்? அந்த அம்மாவையா, மோடியா, ஜனாதிபதியா, பிரசிடெண்ட்டா, பிரைம் மினிஸ்டரா? ஏன் கூப்பிடலையே? நீங்கள் இந்த ஒழுங்கே தெரியாதவர்களாக நாட்டை ஆட போகிறார்களா? இதுதான் எல்லா மாநிலத்தையும் சமமாக அதாவது ஒரு நாட்டை ஆளுகின்ற குடியரசுத் தலைவருக்கு உள்ள அந்த இதையே தர தயாராக இருக்காதவர்கள் மற்ற மாநிலத்தில் மற்ற கட்சி ஆளக்கூடிய ஆட்சியை கவனிப்பார்களா? சமமாக நடத்துவார்களா? பார்லிமெண்ட்டு அதை வந்து திறக்கிறது கூட கூடப்படாதா? கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ அந்த அம்மா பார்லிமெண்ட்டுக்கு வந்து தானே ஆகணும். இந்த அம்மா தானே தொடங்கி வச்சு ஒரே ஆட்டம்னா அவங்களே வரக்கூடாதா? முதல் குடிமகளே நாடாளுமன்றத்திற்குள் வரக்கூடாதா? இதுதான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அரசியல் லட்சணமா? பிறரை மதிப்பதா? நாட்டின் குடியரசுத் தலைவரையே மதிக்காதவர் எப்படி ஒரு ஸ்டேட்டை மதிப்பார்? பாருங்க, இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாமல் போகுமா?
வடபுலத்திற்கும் தெரியாமல் போகுமா? வடபுலத்தில் இதை பற்றி சிந்திக்காமல் இருந்த அரசியல் காலம் ஒன்று உண்டு. இப்போ குறைந்த கட்சிகள் பேசினாலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஒரு பெரிய கட்டடத்தில் ஒரு கல்லை உருவியாச்சுனாக்க கலகலத்து பூச்சி தானே அர்த்தம். இந்த சிந்தனை அங்கே வர ஆரம்பிச்சுட்டு தானே அர்த்தம். தமிழ்நாடு முதல்வர் சொன்னாரே, திராவிட மாடல் என்பது நம்முடைய தமிழ்நாடு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து டெல்லி கோட்டை வரையிலும் போகும். இங்கு மட்டுமல்ல, டெல்லி கோட்டையிலும் எதிரொலிக்கும். இந்த தேர்தல் நடத்தும், நடத்தி காட்டும். நாமெல்லாம் எதிர்பார்க்க முடியும். எதிர்பார்ப்பது நிச்சயமாக இந்திய கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. இது வந்து அவங்க பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வெற்றி பெறப்போகுது. அதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆரியம் கதிகலங்க போகிறது. 24 தேர்தல் இதை நடத்தி காட்டும்.
இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.